நான் பாக்குறதுக்கு தாண்டா ஊத்துக்குழி வெண்ண மாதிரி மொழு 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 மொழுன்னு இருப்பேன்.
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா?
ஆனா உள்ளுக்குள்ள முனியாண்டி விலாஸ் கொத்து பரோட்டா.
எப்ப பார்த்தாலும் அதை எவ்வளவு நாளைக்கு திங்கிறது?
விலாஸ் கொத்து பரோட்டா.
ஏதாச்சும் புது புது உணவை கண்டுபிடிச்சு தின்னா தாண்டா நானும் முன்னேறும். அதை செய்ய பாருங்க.
உங்களில் எத்தனை பேருக்கு போட்டா பிடிக்கும்னு தெரில. ஆனால் எனக்கு சத்தியமாக போட்டா பிடிக்கவே பிடிக்காது. நீங்களாம் போட்டதுன்னா நல்லா ஹெல்த்தியாக நல்லா ஸ்ட்ராங்காக இருப்பீங்க. ஆனால் நான் போட்டதுன்னா அந்த இடத்துல தலை சுத்தம், தலை பயங்கரமாக அழிக்கும். அதனாலேயே போட்டாவை கைவிட்டு குறைஞ்சது ஒரு பல வருஷம் இருக்கும்.
ஒரு உடம்புக்குள்ள ஒரு கோடி வியாதியா?
சார், நீங்க ஏதோ பேசுறீங்கன்னு தெரியுது. எதுவா இருந்தாலும் இந்த பக்கம் வந்து பேசுங்க சார். ஏன்டா மஞ்சக்காமலை வந்ததுல இருந்து இந்த பக்கத்து காது
நான் ஊருக்கு போறேன். எனக்கு டிக்கெட் எடுத்து கொடுங்க.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
Pegando fogo é tesão ou é amor?
Narayan sir இருக்காங்களா?
நீங்க
நடிப்பு அரக்க சிரிக்காதீங்க.
எவருங்க எல்லாரும் இப்ப சிரிக்கணும், இல்ல கடிச்சு விடுவேன். சிரிங்க சிரிங்க சிரிங்க.
சாமி பேரு நைட்டு கண்ணை குத்திரும்.
இதுக்கெல்லாம் யார் காரணம் தெரியுமா?
சத்தியமாக சாமி வந்து சிரிச்சதுக்கெல்லாம் கண்டிப்பாக கண்ணை குத்த மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரியான இந்த தாயொலி பேரெலாம் எடுத்து ரீல்ஸ் பண்ணுறத பார்க்கும்போது கண்டிப்பாக அந்த கடவுளுக்கே கோவம் வரும். எதுக்குடா இந்த மாதிரிலாம் இவனை வச்சு ரீல்ஸ் பண்ணுறிய, இவன் டைலாக் எடுத்துலாம் ரீல்ஸ் பண்ணுறேன்னு சொல்லி சாமியே உங்கள் கண்ணை குத்தும்.
போரடித்தால் ஒற்றை புளிய மரத்தில் தூக்கில் தொங்குங்கள். வகுந்து விடுவேன். எழுத்தாணியை சங்கிலே குத்தி விடுவேன். செல்லுங்கள் தோழர்கள்.
Pegando fogo é tesão ou é amor?
நான் சொன்னது ஏதாவது உங்களுக்கு புரிஞ்சுதா?
கடைசியா புரிஞ்சுதானே கேட்டீங்களா, அது மட்டும் புரிஞ்சுது சார்.
அடங்கொம்மால.
இந்த மாதிரி பொண்ணுங்களாம் எங்க இருக்கிறாங்க? ரோட்ல பார்க்கவே முடியறது இல்லையே.
சூப்பர் சீன்றி. இந்த சீண்டா அந்த ஊருக்குள்ள நடக்கவே இல்ல, இப்ப அது நடக்க போகுதா?
இந்த பொண்ணு வந்து ஆள் வளர்ந்த அளவுக்கு அறிவே வளரல. எவ்வளோ இடம் இருக்குது, ஏதாட்டும் ஒரு இடத்துல போய் ரீல்ஸ் பண்ண வேண்டியதானே. அதை விட்டு போட்டு இவ்வளோ வெளிச்சம் அடுக்கி இந்த இடத்துல வந்து ரீல்ஸ் பண்ணுது. எப்படி இவங்க இந்த இடத்துல வந்து ரீல்ஸ் பண்ணால் லெஜெண்ட்ஸ் எப்படி பார்ப்பானுங்க, எப்படி ரசிப்பானுங்க?
Pegando fogo é tesão ou é amor?
ஏய், யாரா நீ?
புரூஸ் முகமுடி.
இது மட்டும் குறைச்ச மாரி இல்ல, குறைச்ச மாரி, குறைச்ச மாரி.
ஆவுனா மூஞ்ச மூடிட்டு வந்துட்டாங்கப்பா. இதுக்கு எதுக்கு Reels பண்ணணும்? Reels பண்ணாமலே இருக்கலான்னு உங்களுக்கு கோவம் வருமே? வரும், கண்டிப்பாக வரும். ஆனால் நீங்கள் கோவப்படுற அளவுக்கு இங்கே ஒன்றுமே இல்லை. அவங்க மற்ற எல்லா வீடியோலையும் மூஞ்ச காமிச்சு தான் Reels பண்ணியிருக்காங்க. ஆனால் இதுக்கு மட்டும் ஏன் அப்படி காமிச்சிருக்காங்கன்னு தெரில. ஒருவேளை ஏதாட்டும் தூசி ப்ராப்ளமாக இருக்கலாம், அதனால தான் மூஞ்ச மூடிட்டு வந்திருக்கு.
இருக்குமோ ஒரு வேளை இருக்குமோ இருக்குமோ.
Pegando fogo é tesão ou é amor?
என்னது சிரிப்பு கலுக்குன்ட்டு? பொண்ணுன்னா நல்லா கலகலன்னு சிரிக்க வேணாம்.
ஏன்டா அப்படி ஒழுங்கா நில்றா? ஏன்டா என்னடா ஆச்சு?
ஜிம் போறனால அப்படியே மாறிடுச்சு உடம்பு.
உண்மையாகவே இவங்க வந்து சரத்குமார் மாதிரி பல்காக இருக்காங்கப்பா. அதுவும் டான்ஸ் ஆடும்போது உண்மையாகவே சரத்குமார் டான்ஸ் ஆடினா எப்படி இருக்கும், இந்த வயசில் அப்படி பல்காக பாடி வச்சுக்கிட்டு, அது மாதிரி இவங்க ஆடும்போது பல்கான ஒரு உடம்பு ஆடினா எப்படி இருக்கும், அது மாதிரி ஆடின மாதிரி இருக்குது.
Pegando fogo é tesão ou é amor?
எத்தனை பேர் வந்தாலும் சரி, கடைசி பெஞ்சில வரிசையா உட்கார வச்சு ரசத்துல விஷத்தை கலந்து கொன்னு.
எவ்வளவோ பண்ணிட்டோம், இத பண்ண மாட்டோம்.
இனி நான் எவனுக்கும் பாவம் பாக்குற மாதிரி இல்ல.
சும்மா இருக்கனே, உழைச்சா உங்களுக்கு வேர்க்கும், அதான் ஆகாதே.
ஆமாப்பா, எனக்கு வேர்வை ஒத்துக்கிறாரா? சரி, ஏதாச்சும் ஒரு பெரிய ஐடியா ஒன்று சொல்றேன்.
ஆண்டி தேவையில்லாமல் விஷத்தை வாங்கி காசு வீணாக்க வேண்டாம். நான் ஒரே ஒரு ஐடியா சொல்கிறேன், அதை கேளுங்க. இப்போ நீங்கள் எப்படி ஃபேஸை முன்ன காமிச்சு எங்களை பயங்காட்டுங்களோ அதே மாதிரி காலையில் ஒரு டீ போட்டு நீங்கள் யாரை பழி வாங்கணுமோ அவங்க முன்னாடி போய் இதே மாதிரி மேக்கப் போட்டு போய் நின்னுங்க. அவ்வளோதான். கண்ணை திறந்து அவங்க பார்த்து அந்த இடத்துல ஆல் அவுட்டு.
ஏம்பா சுடுகாட்டு சொல்லியாச்சா?
சொல்லியாச்சுங்க சார்.
ஏன் பாட ரெடியா?
ஆச்சுங்க.
சீக்கிரம். ஏ முத்து, எஸ்பி வராரா? நல்ல சேர பக்கம் போட்டு.
Pegando fogo é tesão ou é amor?
இது எல்லாம் நல்லா இருக்கு. எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கு. இது நல்லா இருக்கு. சூப்பரா இருக்கு. ஐயோ அது பயங்கரமா இருக்கு.
அழகா எல்லா பொண்ணுங்கள மாதிரி மற்ற ட்ரெஸ்ஸில் வந்துட்டு அதுக்கப்புறம் சேரீ மாற்றுற மாதிரி பண்ணியிருக்கலாம். ஐடியா இல்லாத பொண்ணாக இருக்குது. இந்த மாதிரியான சாங்குக்கெலாம் நம்ம வடைக்கு தான்ப்பா கரெக்டு. வேறு ட்ரெஸ்ஸில் வந்து வேறு ட்ரெஸ் மாற்றிட்டு போவோம், அதான் கரெக்டாக பண்ணும்.
ஒரு ஸ்டேட்டஸ் மாஸ்டேட்டஸ் வைக்க தெரியாது, எடிட் பண்ண தெரியாது. ஆபீஸ் மூலம் படம் வந்தது எவ்வளவு அழகா பார்த்துக்கலாம். ஒரு காமன் டிபி ஒண்ணு கிடையாது.
Pegando fogo é tesão ou é amor?
ஆஹா, ஏதோ விட்டு பட ஷூட்டிங் போல இருக்கு.
அஞ்சரைக்குள்ள வண்டி, நாளை ராவில வரும்.
அஞ்சரைக்குள்ள வண்டி போலண்டா. போலாம்டா, ப்ளீஸ் டா, ப்ளீஸ் டா, ப்ளீஸ் டா. டேய்
சுட்ட வட வட வட
அடங்கொம்மால.
விடுங்கண்ணே. இல்லப்பா, அடி மேல அடி விழுந்துகிட்டே இருக்குப்பா. எத்தனை அடியை தான் சமாளிப்பேன்? இந்த ஒத்த உடம்பு எத்தனை தாங்கும்?
சுட்ட வட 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 ஏ சுட்ட வட போச்சுடா.
வேணாம்டா, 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 வேணாம்.
அடே ரெண்டு பேரும் ரீல்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நாங்கள் ரெண்டு பேரும் ரீல்ஸ் தான் பண்ண போகிறோன்னு எழுதி ஒட்டுங்கப்பா. இதை பார்க்கும்போது டக்குன்னு லெஜெண்ட்ஸ்லாம் ஏதோ பிட்டு படத்துக்குலாம் வந்துட்டோம்னு நினச்சிருப்பான்றானுங்க. ஏன்னா பார்க்கும்போது அப்படி தான் இருக்குது. அங்கே ஒரு மாஸ்க்லாம் போட்டிருக்கான்.
நீங்களும் அப்படி நினைச்சீங்க இல்லையா? ஆமாம் சார். அப்போ நானும் அந்த மாதிரி நினைச்சதுல தப்பு இல்லையே.
Pegando fogo é tesão ou é amor?
யாராவது பாத்துட்டாங்கன்னா?
பாத்துட்டு போறாங்க. அதுக்கெல்லாம் 5 நாளா நீ?
போதும் போதும்.
ஓய், என்னடா இப்படி அமைதியா இருந்தா நான் பேசி பேசி ஓஞ்சு போய் உன்னை விட்டுவே நினைச்சியா?
இப்பெல்லாம் நான் அப்படி கிடையாது.
பார்த்தாலே தெரியுது.
என்ன தெரியுது?
முந்திக்கு பண்ணி ரொம்ப அழகா இருக்க. அழகா இருக்கு.
டேய், உன் காஜுக்கு ஒரு அளவு இல்லையாடா? ராஜா காஜு மச்சி நீ.
என் கண்ணுக்கு அழகாக இருக்காங்களான்னு தெரில, ஆனால் கலராக மட்டும் இல்லை, அது மட்டும் நல்லா தெரியுது. ஏன்னா ஃபில்டரை பாருங்க, சும்மா ஃபில்டர் தீட்டு தீட்டுன்னு தீட்டி வச்சுருக்காங்க. சைடில் உள்ள ஒரிஜினல் கலர்லாம் தெரியுது, ஆனால் மூஞ்சி மட்டும் வெள்ளையாக இருக்குது.
Pegando fogo é tesão ou é amor?
Hi hello வணக்கங்க. தம்பு வேலை தூக்கிட்டு மறுபடியும் சென்னைக்கு கிளம்பி வச்சுக்கோங்க.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
எல்லாரும் இவரை அக்கா அக்கான்னு சொல்லி சொல்லி
யாருடா சேகர்? வேற யாரு? நான் தான்
சொல்லி இப்போ கடைசியில் அவர் அக்கானே அக்செப்ட் பண்ணிட்டாரு. ஏன்னா இவர் போட்ட போஸ்ட் வீடியோவில் எல்லாரும் என்ன ட்ரெஸ்ஸு வானவில் ட்ரெஸ்ஸுன்னு கமெண்ட் பண்ணி வச்சிருக்கானுங்க. அதில் கூட அவர் வந்து வானவில்னு போட்டிருந்த இடத்துல கூட ஹார்ட் போட்டு தான் போகிறாரு, தவிர கோபமே படலை.
பழகிருச்சுடா. இத வச்சு உங்க அண்ணன் எலெக்ஷன்ல பண்ணல.
எலெக்ஷனா?
ஆமாடா, எவ்வளவு வாங்கியிருக்கேன் இவங்கிட்ட.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.